கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 48வது அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது, சுதந்தரிக்கும்படி இதுவே நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு பங்கிடும் தேசம், இவைகளே அவர்களின் பங்குகள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து மீட்டு ரட்சித்து வழிநடத்தி பாதுகாத்து கானானுக்கு நேராக வழிநடத்தி கொண்டு வந்தார். கானானுக்கு நேராக வழிநடத்தி கொண்டு வந்தாலும், நீங்கள் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு திறமை இருக்கிறதோ அந்தந்த ஏரியாவை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லாமல், சீட்டு போட்டு பங்கிடும் தேசம், கோத்திரங்களுக்கு ஆண்டவர் சீட்டுகளை போட்டார். எந்த கோத்திரத்துக்கு எந்த இடம் என்பதை கண்ணியமான முறைகளிலே ஆண்டவர் பங்கு வைத்தார். ஒருவேளை ஒரு 2 பேருக்கு ஒரு பங்கு வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். லட்சக்கணக்கான மக்கள், 12 கோத்திரமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பங்கெல்லாம் ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சீட்டு போட்டு பங்கு வைத்தார். நமக்கு ஆண்டவர் ரொம்ப மாதிரியானவர், நேர்த்தியாக செய்யக்கூடியவர். அந்த சீட்டு போடுதல் என்பது காரியத்தை கூட நமக்கு மகிமையாக நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இங்கே ஆண்டவர் இந்த பங்கு வைத்த முறைகள், அங்க வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இவைகளே அவர்களின் பங்குகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அதற்கு செவி சாய்த்தார்கள். ஆண்டவர் நமக்கு எந்த இடத்தை சீட்டு போடுதலின் மூலமாக நமக்கு தருகிறதோ அதிலே போய் அவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு மனம் முவந்தார்கள். இன்னைக்கு இந்த மனம் வருது பார்த்தீங்களா, இதுதான் முக்கியம். ஐயோ அவனுக்கு அந்த இடம் போயிட்டுனா, இவனுக்கு இந்த இடம் போயிட்டுனா, எத்தனை குடும்பங்கள். நான் எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒதுக்கின இடத்துல அது எனக்கு மகிமையாய் மாற்றி தரக்கூடிய கர்த்தர் எனக்கு இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வராது, உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வராது. ஆண்டவர் தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, அன்னைக்கு மிக திரளான ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் அவர் அவர்களுக்கு சீட்டு விழுந்த இடத்திலே அவர்கள் குடியிருந்ததைப் போல, நீர் பங்கிட்டதிலே மனமுகமாய் ஆண்டவர்கள் ஏற்றுக்கொண்டதைப் போல, எங்க வாழ்க்கையிலும் நாங்கள் எங்களுக்குள் நாங்கள் எல்லாவற்றிலும் ஐக்கியமாயிருந்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.